Swiss Tamil T V வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை சுவிட்சர்லாந்தின் அச்சுத்துறையில் முப்பது ஆண்டுகால முன்னோடிகள் சேகர் சுவிஸ் பதிப்பகம்.
ஆர்காவ் கண்டோனின் லிம்மட் ஆற்றில் விழுந்து இருபத்தேழு வயதுடைய நபர் உயிரிழந்துள்ளார். மேலும் ஒரு நபர் ஆற்றங்கரையில் சிறு காயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளார். ஆர்காவ் கண்டோனல் காவல்துறையின் அறிக்கையின்படி, நேரில் பார்த்தவர்கள் வியாழக்கிழமை அதிகாலை ஒரு மணியளவில் காவல்துறை அவசர அழைப்பு மையத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். போலீஸ் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்ட போது ஆற்றில் இருந்து ஒருவர் மீட்கப்பட்டுள்ளார். இன்னும் ஒருவரும் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டு தேடுதல் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டது. முதலில் மீட்கப்பட்ட இளைஞன் இருபத்தி நான்கு வயதான சுவிஸ் நாட்டவர் என்பது தெரியவந்துள்ளது. மேலும் காணாமல் போன இருபத்தேழு வயது இளைஞனை தேடும் நடவடிக்கை தோல்வியில் முடிந்ததால் அதிகாலையில் அது நிறுத்தப்பட்டது. சில மணி நேரங்களுக்குப் பிறகு வெட்டிங்கனில் உள்ள ஒரு மின் உற்பத்தி நிலையத்தில் குறித்த இளைஞனின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டு அடையாளம் காணப்பட்டது. விபத்துக்கான காரணம் என்ன என்பது தொடர்பில் ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது இருபத்தி நான்கு வயதான அவர் ஒரு தனிப்பட்ட விருந்தில் இருந்து வெளியேறி சென்றுள்ளார். தோழர்கள் அவரை தேடியுள்ளார்கள். பின்னர் லிம்மாட் கரையில் அவரை கண்டுபிடித்தனர். மற்றைய இளைஞன் ஆற்றில் விழுந்த தனது நண்பனுக்கு உதவி செய்ய முற்பட்ட வேளையில் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டிருக்கலாம் எனவும் தெரிவிக்கின்றனர். எனினும் இச்சம்பவம் பற்றிய முழுமையான மேலதிக தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. நேற்று புதன்கிழமை பிற்பகல் சூரிச் கண்டோனல் காவல்துறை பல்வேறு முனிசிபல் போலீஸ் படைகளுடன் இணைந்து சூரிச் மாகாணத்தின் பல்வேறு இடங்களில் மின்சார வாகனங்கள், எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்கள் மற்றும் அவற்றின் ஓட்டுநர்கள் மீது சோதனைகளை மேற்கொண்டது. இந்த சோதனையின் நோக்கமானது பொருந்தக்கூடிய போக்குவரத்து விதிகளை அறியச் செய்வதும், தேவைப்படும் இடங்களில் அவற்றைச் செயல்படுத்துவதும், அதன் மூலம் சாலை பயனாளர்கள் அனைவருக்கும் சாலை பாதுகாப்பை அதிகரிப்பதும் என கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். கண்டோனல் போலீசார் முப்பது பேருடைய எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்கள், பிற இலத்திரனியல் நவநாகரிக வாகனங்களை சோதனை செய்தனர். அவற்றில் ஓட்டுநர் உரிமம் இல்லாத பதினோரு பேர் அடையாளம் காணப்பட்டனர். அவர்களில் பெரும்பாலோர் இளைஞர்கள். மிக வேகமாக ஓட்டியதற்காக அல்லது தொழில்நுட்ப குறைபாடுள்ள வாகனங்கள் அல்லது பிற போக்குவரத்து விதிமீறல்களுக்காக அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சென்காலன் கொசாப் பகுதியில் ஏற்பட்ட சோகம். எண்ணூறு உயிர்கள் தீயில் கருகி பலியான சம்பவம். சென்காலன் கொசாப் பகுதியில் உள்ள ஒரு பன்றிப் பண்ணையில் பாரிய தீ விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று புதன்கிழமை பிற்பகல் ஏற்பட்டுள்ளதாக சென்காலன் கண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பன்றிப் பண்ணையில் சுமார் ஆயிரத்து ஐநூறு பன்றிகள் இருந்துள்ளதாகவும் எழுநூறு பன்றிகள் காப்பாற்றப்பட்டுள்ளதோடு மீதி எண்ணூறு பன்றிகளும் தீயில் கருகி உயிரிழந்துள்ளது.
பன்றி தொழுவத்தில் தீ ஏற்பட்டு அதன் கூரை இடிந்து விழுந்துள்ளது. சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு பின்னர் தீயணைப்பு படையினரின் தொடர்ச்சியான போராட்டத்தினால் தீ கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் இதுவரையில் தெரியவரவில்லை. பன்றிகளில் சுமார் தொன்னூறு தாய் பன்றிகளும் அறுநூறு பன்றிக்குட்டிகளும் இருந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எனினும் எண்ணூறு பன்றிகள் பலியான சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்திய வாரங்களில் சொலுத்தூர் மாகாணத்தில் அதிக எண்ணிக்கையிலான மோசடி தொலைபேசி அழைப்புகள் பதிவாகியுள்ளன. சொலுத்தூன் கிரென்சென் பகுதியில் ஒரு பெண் போலி போலீஸ் அதிகாரி தன்னை அழைத்து வற்புறுத்தியதை அடுத்து பத்தாயிரம் பிராங்குகளை அவர்களிடம் ஒப்படைத்து ஏமாந்துள்ளார். அந்த பெண் தான் வசிக்கும் இடத்தில் வைத்து பணத்தை குற்றவாளிகளுக்கு கொடுத்ததாக கூறப்படுகிறது. ஏப்ரல் முதலாம் தேதி முதல் இருநூறுக்கும் மேற்பட்ட முறைகேடு தொலைபேசி அழைப்புகள் வந்துள்ளதாக கண்டோனல் போலீசார் தொடர்ச்சியாக அறிவுறுத்தி வருகின்றனர். இன்னும் அதிக எண்ணிக்கையில் அறிவிக்கப்படாத அழைப்புகள் இருக்கும் என போலீசார் கருதுகின்றனர். அழைப்பாளர்களில் பலர் போலீஸ் அதிகாரிகளாக நடித்து உரையாடலின் போது பொய்களைச் சொல்வார்கள். எடுத்துக்காட்டாக விபத்து, கொள்ளை அல்லது குற்றத்திற்குப் பிறகு கைது போன்ற விடயங்களை சொல்லி ஏமாற்றுகிறார்கள். இவ்வாறான தனிப்பட்ட அழைப்புகளுக்கு கூடுதலாக ஆங்கில மொழி கணினி குரல்களுடன் அறிவிப்புகளும் உள்ளதாகவும் போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். பல்வேறு சாத்தியமான பொய்களால் அழுத்தம் கொடுக்கப்பட்டு இவ்வாறான ஏமாற்று வேலைகள் இடம்பெறுகிறது. கண்டோனல் போலீசார் பொதுவாக தெரியாத அழைப்பாளர்களை சந்தேகிக்க வேண்டும் என்றும், தெரியாத நபர்களிடம் பணம் அல்லது மதிப்புமிக்க பொருட்களை ஒருபோதும் ஒப்படைக்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்துகிறார்கள். சந்தேகம் வரும்படியான தொலைபேசி அழைப்புகளை உடனடியாக துண்டிக்கும்படியும் மேலும் போலீசாரின் அவசரகால எண்ணூற்று பதினேழு இல் முறைப்பாடு செய்ய வேண்டும் எனவும் மக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். ஆர்காவ் கண்டோன் பாடனில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று செப்டம்பர் மாதம் திடுக்கிடும் சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. அச்சம்பவம் தொடர்பாக வழக்கு விசாரணை தற்போது இடம்பெற்று வரும் நிலையில் தற்போது பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் இருந்து புதிய செய்தி வெளியாகியுள்ளது. கடந்த செப்டம்பர் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த ஒன்பது வயது சிறுமி ஒருவரின் அறையில் மர்ம நபர் ஒருவர் ஒளிந்திருந்து நள்ளிரவு நேரத்தில் குற்றச்செயலில் ஈடுபட்டுள்ளார். சிறுமியின் கழுத்தை நெரித்து உயிர் போகும் அளவுக்கு மூச்சுத் திணறலை ஏற்படுத்திய வேளை சத்தம் கேட்டு சிறுமியின் பெற்றோர்கள் விழித்துள்ளனர். சிறுமியின் அறைக்கு சென்று பார்த்தபோது முகமூடி அணிந்த இளைஞன் ஒருவர் சிறுமி மீது கிடப்பதை அவதானித்து அலறியிருக்கிறார்கள். இதனை அவதானித்த இளைஞன் அந்த குடியிருப்பு பகுதிக்கு அருகில் உள்ள காட்டுப்பகுதிக்கு தப்பிச் சென்றுள்ளான். குறித்த இளைஞன் அதே குடியிருப்பில் வசிக்கும் நன்கு தெரிந்தவர் என்பது சிறுமியின் வாக்குமூலத்தில் இருந்து தெரிய வந்துள்ளது. காலை வேளையில் வீடு திரும்பிய பதினேழு வயது இளைஞன் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தான். இது தொடர்பான வழக்கு விசாரணை தற்போது இடம்பெற்று வரும் நிலையில் சிறுமியின் பெற்றோர்கள் புதிய முறைப்பாடு ஒன்றை முன்வைத்துள்ளார்கள். சிறுவன் குறித்த குற்றச்செயலில் இருந்து வெளியே வந்துவிட வாய்ப்பு உள்ளதாகவும் தாம் அந்தச் சம்பவத்திற்கு பின்னர் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடுகிறார்கள்.
சிறுவனை வெளியில் கொண்டு வரும் முயற்சிகள் இடம்பெற்று வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார்கள். எனினும் இளைஞன் இன்னும் பதினெட்டு வயதை தாண்டவில்லை என்பதால் இது தொடர்பான விசாரணைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள். மிக்க நன்றி.